என்ன நடக்குது நாட்டிலேன்னு பாத்துட்டு இருக்கிறீங்களா? செய்தி ஏதாவது பாத்தீங்களா நண்பர்களே? எவ்வளவு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்குன்னு கவனிக்கிறீங்களா? பேரிடியை தலையில் இறக்கி இருக்கிறார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். செய்தி பார்த்திருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோ மிக முக்கியமானது ஒரு வீடியோ, தயவு செய்து பாருங்க. பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழந்து வீதிக்கு வந்திருக்கிறார்கள் ஒரே நாள்ல. மோடி இதை எதை பற்றியும் கவலையின்றி இருக்கிறார். புரியலையா உங்களுக்கு? இந்திய பொருட்களுக்கு ஐம்பது விழுக்காடு வரியை போட்டிருக்கிறாரு. யாரு? அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். இந்திய பொருட்களுக்கு எவ்வளவு வரி போட்டிருக்காரு? ஐம்பது விழுக்காடு வரி போட்டிருக்கிறார். மிரட்டுறாரு, பகிரங்கமா மோடியை மிரட்டுறாரு ட்ரம்ப். இந்த நாட்டினுடைய பிரதமர், எனக்கு அவர் மேல ஆயிரம் விமர்சனங்கள் உண்டு, அது வேற. ஆனால் என் நாட்டினுடைய பிரதமரை இன்னொரு நாட்டினுடைய அதிபர் மிரட்டுகிறார் அப்படின்னா எனக்கு பதறுது. மோடிக்கு அந்த பதட்டம் கொஞ்சமும் இல்லை. வெளியில தான் வீரமெல்லாம், இங்க இருக்கக்கூடியவர்கள் மீதுதான், இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளிடம் காட்டக்கூடிய வீரத்துல நூத்துல ஒரு பங்க ட்ரம்ப்ட காட்டணும் மோடி. வயிறு எரிஞ்சு சொல்றேன். ஐம்பது பர்சன்டேஜ் இங்க வரி டாக்ஸ். திருப்பூர்ல இருக்கக்கூடிய பின்னலாடை நிறுவனங்கள் எல்லாம் இழுத்து மூடுறாங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி இன்னும் விரிவா நான் வீடியோக்குள்ள சொல்றேன். பேராபத்து. இதுல ட்ரம்ப் ஒண்ணு சொல்லியிருக்கிறார் மோடியை பத்தி. மோடி கிட்ட நேரடியாகவே ட்ரம்ப் இதை சொன்னாராம். மோடி கிட்ட ட்ரம்ப் நேரடியாகவே இதை சொன்னாராம். ஆனா இந்த நிமிடம் வரைக்கும் மோடி வாயில இருந்து அமெரிக்கா, ட்ரம்ப், அமெரிக்க அதிபர் இந்த வார்த்தையே வரமாட்டேங்க. கண்டிக்கலாம் வேண்டாம், அந்த வார்த்தையே வாயிலிருந்து வரமாட்டேங்குது. அப்படி என்ன பயம்னு கேக்குறேன். சீனாவை பார்த்தா பயம், அமெரிக்காவை பார்த்தா பயம். இதுல வேற நாம ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பு நடுநடுங்கும் எல்லாரும் அவரை பார்த்துன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. மன வருத்தத்தோடு வேதனையோடு இன்னைக்கு இந்த வீடியோக்குள் செல்கின்றேன். வீடியோவை முழுமையாக பாருங்கள் நண்பர்களே. அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க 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 ஒரு வேதனை அப்படின்னு தான் சொல்லணும் இந்த நியூஸ்ல சந்திக்கிறதுல. ஏன்னா அப்படி ஒரு சிக்கலான சூழல், பல லட்சக்கணக்கான குடும்பங்கள் பட்டினியால் தவிக்கப் போகிறார்கள் அப்படிங்கிற வேதனையோடு நான் வந்து இன்னைக்கு வீடியோக்குள்ள போறேன். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், நம்ம மோடி ஐயா போய் அவருக்கு ஆதரவா பிரச்சாரம் எல்லாம் பண்ணார். நமோ ட்ரம்ப் அப்படின்லாம் சொன்னார். ஹவுடி மோடி அப்படின்னு இந்தியர்களை திரட்டி வைத்துக் கொண்டு இங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிக்காரங்க மாதிரி அவர் கையெல்லாம் பிடிச்சி உயர்த்தி எல்லாம் வச்சார். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்கள், அமெரிக்காவில் குடியுரிமை பெற்று அமெரிக்காவில் வாக்கு செலுத்தும் உரிமை பெற்ற இந்தியர்களை எல்லாம் ட்ரம்புக்கு வாக்களிப்பதற்கு மோடி அவ்வளவு சிரத்தை எடுத்தார். ஆனா ட்ரம்ப் அதிபர் ஆனாரு, ஆப்ப சொருகிட்டாரு நமக்கு. ஏற்கனவே என்ன சொன்னார் தெரியுமா ட்ரம்ப்? ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்கக்கூடாது. நாம இப்ப இந்தியா ரஷ்யாவிடமிருந்து என்ன செய்யறோம்? கச்சா எண்ணெய் வாங்குகிறோம். பெட்ரோல் டீசல் இருக்குல்ல, இது ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கோம். ட்ரம்ப் சொல்றாரு, ரஷ்யா கிட்ட வாங்காத, இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் உனக்கு நான் வரி போடுவேன்னு வரியை போட்டார். நாம வேற வழியில வாங்கிட்டு இருக்கிறோம். இப்ப என்ன சொன்னாரு? நீ இன்னமும் கேட்கலைன்னா உங்களுக்கு நான் வரியை கூட்டுவேன். எவ்வளவு கூட்டுவேன்னு சொன்னார் தெரியுமா? என்கிட்ட சொல்லல, மோடிட்ட சொன்னதா ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. உங்கள் தலை சுற்றும் அளவுக்கு வரியை போடுவேன் என்று மோடியிடம் சொன்னேன். உங்கள் தலையே சுத்தி போகும், இவ்வளவு டாக்ஸா ஐயோ அப்படின்னு நீங்க தலை சுத்தி நிப்பீங்க, அவ்வளவு டாக்ஸா போடுவேன் அப்படின்னு மோடிட்ட சொல்லல, மிரட்டி இருக்காரு. அதனால ஒழுங்கா பாகிஸ்தான் மீது போர் தொடுத்திருக்கீங்களா? இப்ப பாகிஸ்தான் நம்ம பயங்கரவாத தளங்களை நீங்க அடிக்கிறீங்கல்ல, யார் இந்தியா அடிச்சது இல்ல, அத உடனடியா நிப்பாட்டு அப்படின்னு நான் சொன்னேன். நிப்பாட்டலைன்னா பாத்துக்கோ, நான் பயங்கரமா வரி போடுவேன் அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னவுடன் ஐந்து மணி நேரத்தில் இந்தியா பாகிஸ்தான் மீதான தாக்குதலை நிறுத்தி கொண்டது என்று அமெரிக்க அதிபர் சொல்லுகிறார். வெக்கம், கேவலம், அவமானம். இந்த நாட்டுக்குள்ள புகுந்து பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நம்முடைய இந்திய சகோதர சகோதரிகளை, குடிமக்களை, நம்முடைய இந்திய நாட்டினுடைய பிரஜைகளை, இந்த பாரத தாயின் குழந்தைகளை காக்கா குருவி சொல்ற மாதிரி பயங்கரவாதி சுட்டுட்டு போயிருக்கான். அவனுடைய முகாம்களின் மீது இந்தியா தாக்குதல் நடத்துகிறது, நம்முடைய ராணுவம் தாக்குதல் நடத்துகிறது. ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒட்டுமொத்த இந்திய சகோதர சகோதரிகளும் நம்முடைய ராணுவத்தின் பக்கம் நிற்கிறோம். அடிச்சு அவனை ஒண்ணு இல்லாம ஆக்கணும். இன்னைக்கு நம்ம ஊருக்குள்ள வந்து நம்ம ஆட்களை அடிச்சுட்டு போயிருக்கிறான், நம்ம சகோதர சகோதரனை அடிச்சிருக்கிறான், சகோதரி அடிச்சிருக்கிறான், நாமெல்லாம் கொந்தளிச்சிருக்கும் போது இவர் திடீர்னு நிப்பாட்டிட்டாரு தாக்குதலை. ஏன்டா நிப்பாட்டினாருன்னு யோசிச்சா ட்ரம்ப் சொல்றாரு, நான் சொல்லிதான் நிப்பாட்டினாருங்கிறாரு. அப்ப எவ்வளவு வைத்தறிச்சல் வரும். அப்ப அப்ப ட்ரம்ப் சொன்னா நீங்க பாகிஸ்தான் மீது நடத்தக்கூடிய தாக்குதல் நிறுத்தி விடுவீர்களா பிரதமர் அவர்களே? அது பொய் அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்? இப்போ ஒரு வார்த்தை மோடி இதுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா? இது வரைக்கும் ட்ரம்ப் என்னிடம் அப்படி சொல்லவே இல்லை, ட்ரம்ப் பொய் சொல்லுகிறார், ட்ரம்பை கண்டிக்கிறேன், நீங்க சொல்லுங்க, நான் உங்களோட நின்று உங்களுக்கு கை தட்டுறேன். உங்கள் மீது எனக்கு ஆயிரம் விமர்சனம் இருக்கு. இந்தியாவுக்குள்ள நம்ம யார் வேணாலும் எப்படி வேணாலும் சண்டை போட்டுக்கலாம், நீங்களா காங்கிரஸா கம்யூனிஸ்டா நம்ம சண்டை போடுவோம். ஆனால் அமெரிக்காக்காரனுக்கு என் பிரதமரை நானே விட்டு கொடுக்க மாட்டேன்ல, வாங்க எல்லாரும் ஒன்னா நிப்போம், ஏன் வர மறுக்கிறீங்க? இப்ப சொன்ன மாதிரியே இப்ப எனக்கு என்ன டவுட்னா உடனே கேக்குறாங்க, நம் இந்தியா தலைவர்கள் சொல்வதை நம்ப மறுக்கிறீர்கள், அமெரிக்க அதிபர் சொல்வதை நம்புகிறீர்களா அப்படின்னு கேக்குறாங்க. அமெரிக்க அதிபர் சொல்வதை நம்புவது போல அவருக்கு நான் போட்டார்ல, இப்ப வரிய போட்டாரே, ஐம்பது பர்சன்டேஜ் வரி போட்டார். இதனால என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு பெரிய சிக்கலுக்குள்ள இந்தியா போக போகுதுன்னு நான் சொல்றேன். இப்ப இதை வந்து பிபிசி திருப்பூர்ல இருக்கக்கூடிய பின்னலாடை பனியன் டி ஷர்ட் எல்லாம் தயாரிக்கிறாங்க பாருங்க திருப்பூர்ல இருந்து, அந்த உரிமையாளரிடம் பிபிசி ஒரு பேட்டி கேக்குது. அதுல அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, திருப்பூர்ல பத்தாயிரம் நிறுவனங்கள் இருக்கும் என எடுத்துக்கொண்டால் அதில் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு நிறுவனங்கள் பெரிய அளவில் ஏற்றுமதி செய்து வந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டில் மட்டும் நாற்பதாயிரம் கோடிக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. இதில் நாற்பது சதவீதம் அமெரிக்காவுக்கு தான் ஏற்றுமதி செய்யப்பட்டது. இந்த நாற்பதாயிரம் கோடியில கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் அமெரிக்காவுக்கு. அமெரிக்காவின் திடீர் வரி விதிப்பால் நாங்கள் தொழிற்சாலையை இழுத்து மூடும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதோட அடுத்து ஒண்ணு சொல்றாரு, திருப்பூரை சேர்ந்த பின்னலாடை ஏற்றுமதியாளரான திரு பொன்னுச்சாமி அவர் சொல்றாரு, இந்த வரியை சொன்ன உடனே நாங்க வேலையெல்லாம் நிப்பாட்டிட்டோம், இப்ப பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலையின்றி நிற்கிறார்கள், எங்களால முடியல. ஏற்கனவே பதினாறு சதவீதம் வரி இருந்துச்சு, இப்ப நம்ம எல்லாம் ஐம்பதுன்னு நினைக்கிறோம். அவங்க என்ன சொல்றாங்க, ஏற்கனவே பதினாறு சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் டாக்ஸ் இருந்திருக்கு, இப்ப இந்த ஐம்பதையும் போட்டு ஐம்பது பதினாறு அறுபத்தாறு பர்சன்டேஜ் டாக்ஸ். அப்போ ஒரு பொருளின் மீதான விலை கிட்டத்தட்ட எழுபது பர்சன்டேஜ் அதிகமாகுது. எழுபது பர்சன்டேஜ் ஒரு பொருளின் விலை அதிகமாச்சுன்னா யார் அந்த பொருளை வாங்குவா? அப்ப இந்திய பொருட்களுக்கு அமெரிக்காவில் என்ன இருக்காது, வாங்குவதற்கு ஆள் இருக்காது. அப்ப இந்திய பொருட்கள் அங்கே அந்த ஏற்றுமதி கட்டணத்தை நீங்களே செலுத்துங்கன்னு நம்ம தலையில வைக்கிறாங்க அங்க இருக்கக்கூடிய வணிகர்கள். அப்ப நாம வைக்கும் போது நாம அதுக்கு அதுக்கும் சேர்த்தா விலை வைக்க முடியும். அப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நூறு ரூபாய்க்கு நாம இது வரைக்கும் அவனுக்கு ஒரு ஒரு டி ஷர்ட்டை எக்ஸ்போர்ட் பண்ணோம்னு வைங்க. இப்ப அதே டி ஷர்ட்டை நம்ம நூத்தி எழுபது ரூபான்னு வைப்போம், ஒன் செவன்டி ருபீஸ். அப்போ ஒன் செவன்டி ருபீஸ்க்குன்னா நூறு ரூபாய்க்கு வித்த ஒரு பொருள் நூத்தி எழுபது ரூபா. நாளைக்கு காலையில விடிஞ்சு இருந்துச்சா நூத்தி எழுபது ரூபா, அந்த பொருள் எழுபது ரூபா கூடியிருக்குன்னா நீங்க வாங்குவீங்களா அதை? அதே பொருள் பக்கத்துல வேற ஒரு நாட்டினுடைய பொருள், இதே மாதிரியான ஒரு பொருள் வேற ஒரு நாட்டிலிருந்து, ஏன்னா அந்த நாட்டுக்கு இவ்வளவு டாக்ஸ் போடல மோடி, அங்கிருந்து வரும் அந்த பொருள், அது எவ்வளவுக்கு வரும்? இதே நூறு ரூபாய்க்கு வரும். அப்ப இந்திய வணிகர்கள் பெருமளவு பாதிக்கப்படுகிறார்கள். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இவ்வளவு பெரிய சிக்கல்ல கொண்டு போய் இந்தியாவை நிறுத்தி இருக்கிறார் மோடி. சார், ட்ரம்ப் வரி போட்டதுக்கு மோடி என்ன சார் பண்ணுவார்? அதானே உங்க கேள்வி. எதுக்கு சார் ட்ரம்புக்கு ஆதரவா போய் பரப்புரை இல்லாம நீங்க? சரி விட்டுருங்க, ட்ரம்ப் போட்டாரு, மோடி என்ன பண்ணுவாருன்னு கேக்குறீங்க. நீங்களும் பதிலுக்கு போடுங்க சார். பதிலுக்கு மோடி வரி போட்டிருப்பார் சார், உங்களுக்கு தெரியாது சார். ஆமா, என்ன பண்ணாரு தெரியுமா? பதிலுக்கு மோடியும் பயங்கரமா டாக்ஸ்ல வரியில இவரும் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார். நீ மட்டும் தான் வரியை மாத்துவியா, நானும் மாத்துறேன் பாருன்னு மாத்தினார். என்ன பண்ணார் தெரியுமா? அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு காஸ்ட்லி சரக்கு மதுபானம், அந்த மதுபானத்துக்கு ஒன் பிப்டி பர்சன்டேஜ் டாக்ஸ் இருந்துச்சு, அது ஐம்பது பர்சன்டேஜ் குறைச்சிட்டார். எப்படி? இவர் ஐம்பது பர்சன்டேஜ் வரி போடுறாரு, அவர் ஐம்பது பர்சன்டேஜ் வரியை மோடி குறைக்கிறார். ட்ரம்ப் இந்தியாவுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் வரியை ஏத்துறார், மோடி அமெரிக்காவின் மதுபானத்திற்கு ஐம்பது பர்சன்டேஜ் வரியை குறைக்கிறார். போலோ பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு இந்த டயத்துல சொல்லணும். இல்லைன்னா உன்னைய தேச துரோகிமா. நான் என்ன கேட்கிறேன், மோடிக்கு எனக்கு வாக்கியா வரப்பு சண்டையா? பாஜக நண்பர்களே பார்த்து கேட்கிறேன், நண்பர்களே நான் கேட்கிற கேள்வியில நியாயம் இருக்கா இல்லையா சொல்லுங்க. நீங்க வந்து மன்மோகன் சிங்கா இருந்தா இதுக்குள்ள நீங்க என்னெல்லாம் செஞ்சீங்க? வளையல் அனுப்பும் போராட்டம், சேலை அனுப்பும் போராட்டம் எல்லாம் பண்ணீங்களே. இப்ப மோடிக்கு என்ன அனுப்ப போறீங்க? சேலையா வளையலா? மனசாட்சியோட பேசணும். எவ்வளவு ஆத்திரமும் கோபமும் வருது. அமெரிக்க அதிபர் இவ்வளவு கொச்சப்படுத்துறாரு, இதை கேட்கறதுக்கு இந்த நாட்டுல ஆள் இல்ல. பல்லாயிரம் கோடி வர்த்தகம் பாதிப்பு. சரி அதை விடுங்க. இப்ப எனக்கு என்ன கோவம்னா, இது ஒரு பக்கம் இந்தியாவினுடைய வர்த்தகத்தை இவ்வளவுத்துக்கு மத்தியில இந்தியாவினுடைய வர்த்தகம் இவ்வளவு சரிந்த நிலையிலும் கூட தமிழ்நாடு வேலை வாய்ப்பில் முதன்மை மாநிலமாக, இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு வந்து நிக்குது. பர்சன்டேஜ்ல பதினஞ்சு பர்சன்டேஜ் இந்தியாவினுடைய மொத்த வேலை வாய்ப்பில் பதினைந்து விழுக்காட்டை யார் பூர்த்தி செய்யறா? தமிழ்நாடு பூர்த்தி செய்கிறது. இப்ப இது எவ்வளவு சந்தோஷமான செய்தி. பதிமூணு பர்சன்டேஜ் தான் மத்தவங்க எல்லாம். இந்தியாவுல மொத்த வேலை வாய்ப்புல பதினஞ்சு பர்சன்டேஜ தமிழ்நாடு மட்டும் பூர்த்தி செய்கிறது. பதிமூணு பர்சன்டேஜ் மகாராஷ்டிரா, குஜராத், அப்புறம் உத்தரப்பிரதேசல அதுக்கும் கீழே. அப்ப இவ்வளவு நெருக்கடிகளுக்கு மத்தியில தமிழ்நாடு பொருளாதார வளர்ச்சியில முதலிடம் வருகிறது, வேலை வாய்ப்பில் முதலிடம், ஜிடிபியில முதலிடம். ஆனா நீங்க தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தர மறுப்பீங்க. தமிழ்நாட்டுல கூடிய அரசாங்கத்தை திட்டி தீர்த்துக்கிட்டே இருப்பீங்கன்னா எங்களுக்கு எவ்வளவு கோவம் வரும்? பிராக்டிக்கலா சொல்லுங்களேன். இப்ப தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே வேலை வாய்ப்பில் முதல் மாநிலம். யாருப்பா சொன்னா? யாருன்னா நானா சொல்றேன், Senthilvel கருத்தா இது? உங்க ஒன்றிய அரசு தான், பிஐபி பிரஸ் இன்ஃபர்மேஷன் பீரோ சொன்ன கருத்து இது. என்ன கொடுத்திருக்காங்க? தமிழ்நாடு பதினஞ்சு பெர்சன்டேஜ், குஜராத் பதிமூணு பெர்சன்டேஜ், மகாராஷ்டிரா பதிமூணு பெர்சன்டேஜ், உத்தரப்பிரதேசம் எட்டு பர்சன்டேஜ், கர்நாடகா ஆறு பர்சன்டேஜ், ரிமைனிங் ஸ்டேட்ஸ் நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ். யார் கொடுத்தது? உங்க ஒன்றிய அரசு கொடுத்தது. அப்போ இந்தியாவில் வளர்ச்சி அடைந்த மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு எல்லா தொல்லையும் கொடுப்பீங்க. இன்னொரு பக்கம் நீங்க உங்களுடைய தவறான பொருளாதார கொள்கை, தவறான நிர்வாகம், இதால என்ன செஞ்சுட்டு இருப்பீங்க? இந்தியாவை பின்னோக்கி இழுத்து கொண்டிருப்பீர்கள். இப்ப ஐயா ஹெச் ராஜா கேட்கிறாரு, அதான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் முக்கியமான செய்தி. ஐயா ஹெச் ராஜா என்ன சொல்றாரு, நீங்க வந்து அமெரிக்கா அப்படி வரி போட்டிருக்கு, அப்ப நீங்க என்ன செய்யணும்? பதிலுக்கு அமெரிக்க பொருட்களுக்கு இங்க வரி போடணும். இதை பெருந்தலைவர் காமராஜர் செய்தார். அதான் அவர் பெருந்தலைவர். நேரு இருக்கும்போது இந்த மாதிரி அமெரிக்கா ஏதோ பண்ணிச்சு. அப்போ நேரு என்ன பண்றதுன்னு தெரியல, யோசிக்கிறாரு. காமராஜர் எளிமையா சொன்னாரு, அவன் கடை ஏதாவது இங்க இருக்கான்னு கேக்குறேன்னாரு. அவன் வியாபாரத்தை ஏதாவது இங்க பண்றானா அப்படின்னாரு. ஆமா, அந்த அமெரிக்க வங்கி எல்லாம் ஒண்ணு இருக்கு, அதெல்லாம் இருக்கு, அதுக்கெல்லாம் நீயும் டாக்ஸை ஏத்தி விட்டுருன்ட்டாரு. அதுல ஆப்பு வச்சாரு நேரு. அதுல ஆப்பு அடிச்ச உடனே அரண்டு போய் அமெரிக்கா வலிக்கு வந்துச்சு. அன்னைக்கு அதை செய்வதற்கு பண்டிதர் ஜவஹர்லால் நேரும் பெருந்தலைவர் காமராஜரும் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருந்தார்கள். தமிழ்நாட்டில் ஒரு பெருந்தலைவர் இருந்தார், இந்தியாவில் மாமனிதர் நேரு இருந்தார். ஆனா நீங்க அந்த நேருவை தான் குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, எல்லாத்துக்கும் காரணம் அந்த நேருன்னு சொல்லிட்டு நீங்க இந்த வேலை பண்ணிட்டு இருக்கீங்க. சரி இருக்கட்டும். இப்ப ஹெச் ராஜா என்ன சொல்றாரு, நீங்கள் எல்லோரும், யார் நம்மள சொல்றாரு, நீங்கள் எல்லோரும் அமெரிக்க பொருட்களை புறக்கணியுங்கள். ஏண்டா நாங்க என்ன கேக்குறோம்? நாங்க என்ன இங்க இருக்கிற வள்ளியூர்லயும் ராதாபுரத்திலையும் திருநெல்வேலியிலையும் செங்கல்பட்டுலையும் மதுராந்தகத்திலையும் காஞ்சிபுரத்திலையும் இருக்கக்கூடிய சாதாரண மனிதர்கள் டெய்லி பிளைட் பிடிச்சு போய் அமெரிக்காவுக்கு போய் அமெரிக்க பொருளை வாங்கிட்டு வரோமா? அமெரிக்க பொருட்களுக்கு தடை சொல்லுங்க. கட்ஸ் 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 தில்லு இருந்தா சொல்லட்டு மோடி. அமெரிக்க பொருட்களுக்கு தடை. டிக்டாக் தடை பண்ணீங்கல்ல, அதே மாதிரி தடை பண்ணுங்க. அமெரிக்காவினுடைய சோசியல் மீடியா என்னெல்லாம் இருக்கும், பேஸ்புக்கா ட்விட்டரா என்னெல்லாம் இருக்கு, எலான் மஸ்க் வாங்கிட்டாரா ட்விட்டரை? அப்படியா எக்ஸ் வலைத்தளத்தை எலான் மஸ்க் வாங்கிட்டாரா? நீ எலான் மஸ்க் யாருப்பா, அமெரிக்காக்காரரா? தடை போடு சொல்லுங்க. அப்ப அமெரிக்காவினுடைய சமூக வலைதள பக்கங்களுக்கு அமெரிக்க பொருட்கள் ஒரு சின்ன பேஸ்ட்ல இருந்து எதுவா இருந்தாலும் நானும் போடுவேன், ஐம்பது பர்சன்டேஜ் நூறு பர்சன்டேஜ் வரி வேண்டாம் போ. உங்களுக்கு சொல்ல தில்லு இருக்கா? இவர் சொல்ல மாட்டார், மோடி அதை சொல்ல மாட்டார். ஆனா ஹெச் ராஜா நமக்கு அட்வைஸ் பண்ணுவார் என்னன்னு, நீங்க வாங்காதீங்க. இது இவ்வளவுத்துக்கு மத்தியில சரி சார், மோடி என்ன சார் செஞ்சுட்டு இருக்காரு, இவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கா சார் அப்படின்னா, இவர்கள் கருப்பு பணத்தை பல்லாயிரம் கோடி சேர்த்து வைத்திருக்கிறார்கள், பல்லாயிரம் கோடி பல லட்சம் கோடி ஊழல் செய்திருக்கிறார்கள். சிஏஜி அறிக்கை அது. இதெல்லாம் எப்படி சார் ஒயிட்டா மாத்தினாங்க? பண மதிப்பிழப்பு நடவடிக்கைன்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க, அதுலயே பல்லாயிரம் கோடியே இவங்க ஒயிட்டா மாத்திட்டாங்கன்னு பலரும் பல விவாதங்கள்ல அந்த சர்ச்சையை வைத்தார்கள். இப்ப எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஆதாரத்தோடு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். எவ்வளவு பெரிய மோசடிங்கிற இந்த ஒரு செய்தியை சொல்லிட்டு நான் நிறைவு செய்றேன். குஜராத்ல சின்ன கட்சி, பத்து சிறிய கட்சிகள், குட்டி குட்டி கட்சி, சோட்டா சோட்டா அப்படின்னு சொன்னோம்னா ஹிந்தியில தானே, சோட்டாவா படாவா ஹிந்தியில சோட்டா, ஆ சோட்டா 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 குட்டி குட்டியான கட்சிகள், பத்து சிறிய கட்சிகள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐந்து ஆண்டு காலகட்டத்துல அந்த சின்ன கட்சிகள் நன்கொடை வசூலிக்கு எவ்வளவு தெரியுமா? நாலாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய். ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல, நாலாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய். இங்க இருக்கக்கூடிய சிறிய கட்சிகள் நீங்க எதை வேணாலும் எடுத்துங்க, நான் எதையாவது சின்ன கட்சின்னு சொல்லி அப்புறம் அந்த தொண்டர்கள் கோச்சிக்க கூடாது. சிறிய கட்சின்னு நீங்க ஏதோ எதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கீங்களோ வச்சுக்கோங்க. ஒரு எம்எல்ஏ ரெண்டு எம்எல்ஏ இருக்கிற கட்சி அல்லது எம்எல்ஏவே இல்லாத கட்சி, அதான் சிறிய கட்சி. இந்த கட்சிகளுக்கு யாராவது நாலாயிரம் கோடி நன்கொடை கொடுப்பாங்களா? அப்படி குஜராத்தில் இருக்கக்கூடிய பெயர் தெரியாத கட்சிகளுக்கு நாலாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் நன்கொடை வசூலித்திருக்கின்றன அந்த கட்சிகள். சார் வசூலிச்சு செலவு பண்ணிருப்பாங்க சார், எலெக்ஷன்ல நிக்கிறாங்கல்ல, செலவு பண்ணிருப்பாங்கல்ல. ஆமா செலவு பண்ணிருக்காங்க, எலெக்ஷன்ல நின்றுக்கிறாங்க. எவ்வளவு செலவு பண்ணிருக்காங்க தெரியுமா எலெக்ஷன்ல? இந்த கட்சி நாலாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் வசூலித்து விட்டு வெறும் முப்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாயை மட்டும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, செலவு பண்ணிருக்காங்க. வெறும் ஐம்பது லட்சம் கூட இல்ல, வெறும் முப்பத்தி ஒன்பது லட்சம் செலவு கணக்கு. வசூலிச்சது எவ்வளவு? நாலாயிரத்தி முன்னூறு கோடி. இப்ப இந்த பணம்லாம் யாருக்கு போச்சு? மீதி பணம் எங்க போச்சு? தேர்தல் ஆணையம் இதை குறித்து விசாரிக்குமா இல்லையா? இது ஒரு பெரிய முறைகேடா இல்லையா? இது ஒரு பெரிய ஊழலா இல்லையான்னு யார் கேக்குறா? ஐயா ராகுல் காந்தி இன்றைக்கு கேள்வி எழுப்பியிருக்கிறார். அப்ப மோடி எதுல பிஸியா இருக்காருன்னு தெரியுதா உங்களுக்கு? குஜராத்ல அவர் எதுல ரொம்ப பிஸியா இருக்காருன்னு தெரியுதா? ஆனால் நாட்டு மக்கள் இங்கே சீரழிந்து சின்னாபின்னப்பட்டு கொண்டிருக்கிறோம். பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் வேலை இழக்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. ஓரளவுக்கு வேலையை கொடுத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டையும் தொடர்ந்து குடைச்சல் கொடுத்து நிதி தராம நம்ம தலையில வந்து தொடர்ந்து நமக்கு வந்து என்னென்ன பிரச்சனை பண்ண முடியுமோ பிரச்சனை பண்ணி தமிழ்நாட்டையும் குட்டிச்சவராக்குற வேலையை பாத்தீங்கன்னா நாங்க என்னதான் பண்றது? வேலை தேடி பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் போகணுமா? ஆனா நான் ஒண்ணு சொல்லிட்டு நிறைவு செஞ்சிடறேன். பாஜகவுக்கு ஆதரவாக இன்றைக்கு மதவெறியின் காரணமாகவோ அல்லது ஏதோ ஒரு இனம் புரியாத கோபம் திமுக மீது கம்யூனிஸ்ட் கட்சிகள் மீதெல்லாம் இருந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக பொழப்புக்காகவோ காசுக்காகவோ பதவிக்காகவோ பணத்திற்காகவோ மத வெறியின் காரணமாகவோ சாதி வெறியின் காரணமாகவோ பாஜகவை ஆதரிக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் எல்லார் தலையிலையும் ஒரு நாள் வந்து இதே பேரிடி இறங்கும். ஏன்னா அடுத்தவனுக்கு வரும்போது உங்களுக்கு அந்த வழி தெரியாது, உங்களுக்கு ஒரு நாள் உங்க தலையில இறங்கும். இறங்குற அன்னைக்கு ஐயையோன்னு நீங்க அலறுவீங்க, கத்துவீங்க, கதறுவீங்க. ஆனால் அன்றைக்கு காப்பாற்றுவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். எனவே இப்பொழுதாவது விழித்துக் கொள்வோம். இந்த நிமிடம் விழித்துக் கொண்டால் கூட போதும். தாசன் சொல்லுவார், இந்த நிமிடம் போதும், இந்த நிமிடத்திலிருந்து மாறும் அப்படிம்பார். இந்த நிமிடம் விழித்துக் கொண்டால் கூட இந்தியாவை காப்பாற்ற முடியும். அதற்கு பாஜகவை தேர்தல் அரசியலில் முற்று முழுவதுமாக வீழ்த்தி துடைத்தெறிய வேண்டும். அதை உறுதியாக எண்ணிக்கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சான்றோர்களே, பெரியோர்களே, இளைஞர்களே, சிறுபான்மை சமூக சொந்தங்களே, நான் பெருன்பு கொண்டு நேசிக்கக்கூடிய சொந்தங்களே, சும்மா ஒரு மாற்றம் ஒரு வாட்டி இவருக்கு அப்படின்னு சின்ன சின்ன கோபங்களுக்காக கோபதாபங்களுக்காக ஒரு ஓட்டை நீங்க மாத்தி போட்டு ஒருவேளை அதன் ஊடாக அதிமுக இங்கே ஆட்சிக்கு வரும் நிலை ஏற்பட்டால், நேற்று எல்முருகன் சொல்லிட்டாரு, அதிமுக ஆர் எஸ் எஸ் பேச்சை கேட்பதில் என்ன தவறு, ஆர் எஸ் எஸ் பேச்சத்தான் ஆர் எஸ் எஸ் வழியில் தான் அதிமுக நடக்குதுங்கிற மாதிரி சொல்லிட்டாரு நேத்து. இப்ப யோசிச்சுங்க, இங்க ஒருவேளை திமுக இல்லை என்று சொன்னால், திமுக அரசு இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டின் அரசியல் என்னவாக இருக்கும் என்பதையும் சிந்தியுங்கள். கோவப்படாம உணர்ச்சி வயப்படாம அவன் என்ன நினைப்பான் இவன் என்ன நினைப்பான் சமூக வலைதளங்கள்ல என்ன சொல்லுவாங்கன்னா நினைச்சு முடிவெடுத்தால் இந்தியாவும் பேராபத்தில் போய் நிற்கும், தமிழ்நாடும் பேராபத்தில் போய் நிற்கும் என்பதை மனதில் கொள்ளுங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை இந்திய பிரதமர், நம்முடைய பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்களே, ஒரு முறை ஏனும், ஒரே ஒரு முறை ஏனும் நீங்கள் அமெரிக்க அதிபரை கண்டியுங்கள், எல்லையில் அத்துமீறி இருக்கக்கூடிய சீனாவை எச்சரியுங்கள். நான் பெருமிதமாக உங்களுக்கு சல்யூட் வைப்பேன். ஆனால் ஒருபோதும் நீங்கள் அதை செய்ய மாட்டீர்கள் என்பது எனக்கும் தெரியும் என்பதை கனத்த இதயத்தோடு சொல்லி Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று உங்கள் ஆதரவை கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.